எல்லோருக்கும் வணக்கம் and hi, welcome to Village Neela Ponnu. இன்றைக்கி நான் செய்ய போகிறது வீட் பாஸ்தா. ஏன் வீட் பாஸ்தானா கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. ஸோ பாஸ்தா செய்கிறதுக்கு நான் கோதுமை மாவை கொஞ்சம் உப்பு போட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் பாஸ்தா செஞ்சதுக்கப்புறமா அதை ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான மசாலா காஷ்மீரி மிளகாய் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். சிக்கன் மசாலா தூள், பெப்பர் பவுடர், தேவையான அளவு உப்பு, கரம் மசாலா, பெப்பர் பவுடர், ஒரு பிரிஞ்சல் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன வெங்காயம் வந்து ரெண்டு வெங்காயத்தை வந்து ஒரு ஸ்மால் சைஸில் ரெண்டு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ஒரு தக்காளி, கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா ஃப்ளேவருக்காக. ஸோ இப்போ வந்துட்டு இதெல்லாம் வச்சு நம்ம பாஸ்தா ஃப்ரை செய்ய போகிறோம். பாஸ்தாவை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். சப்பாத்தி மாவை நல்லா தேய்ச்சிட்டேன். இப்போ ஏதாவது சின்னதாக ரவுண்ட் ஷேப் இருந்துச்சுன்னா அதை வச்சு குட்டி குட்டி அச்சு போட்டுக்கோங்க. இந்த ஷேப்பில் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை சின்ன சின்னதாக அச்சு வச்சு எடுத்துட்டோம். இப்போ இதை வந்து எப்படி பாஸ்தா மாதிரி செய்கிறதுன்னு சொல்லிட்டு நான் செய்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இது ரெண்டையும் ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு சைடில் வச்சு இப்படி அமுத்திக்கோங்க. இதே மாதிரி பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி இப்போது நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு தண்ணி நல்லா சூடாகணும். நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து அந்த கோதுமை பாஸ்தா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வரும். பச்சை தண்ணியாக இருக்கும்போது நீங்கள் அந்த பாஸ்தா செஞ்சு வச்ச பாஸ்தாவை போட்டுறாதீங்க, வேஸ்ட்டாக போயிடும். தண்ணி கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். இப்போ இந்த டைமில் வந்துட்டு நம்ம செஞ்சு வச்ச அந்த ஷெல் பாஸ்தாவை போடலாம். இந்த ஷெல் பாஸ்தா ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் வந்து இதில் வேகட்டும். இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு, நல்லா கொதிக்கட்டும். என்னடா சப்பாத்தி மாதிரி மாவு தேய்ச்சி கொஞ்சம் ஷேப் மட்டும் மாற்றி செய்கிறாங்க, இது வந்து என்ன பெரிய விஷயம் அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம வாழ்க்கையில் எப்படி சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து நம்ம லைஃப்பை கொஞ்சம் நல்லா அழகாக பியூட்டிஃபுல்லாக மாற்றுதோ, அதே மாதிரி நம்ம ஃபுட்லேயும் சாப்பாட்லேயும் ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணோன்னா நம்ம நிறைய சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் பண்ணுறதுக்கும் நம்மளை தோணும். நம்ம குழந்தைகளையும் நம்ம ஹெல்த்தியாக வச்சுக்கலாம். அதுக்காக தான் இந்த சேஞ்சஸ். இப்போ Wheat Shell Pasta ஒரு மூணு நிமிஷம் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் போதும், நம்ம எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்க்குறக்கு. இப்போ நம்ம செஞ்சு வச்ச பாஸ்தாவை வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சு அதில் ஆயில் விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு கரண்டி ஆயில் விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் வந்து கடுகு போட்டுக்கலாம். இன் பூண்டு, கொஞ்சம் இஞ்சியை தட்டி வச்சுருக்கேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணுன்னா போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகா, ஒரு பிரிஞ்சி இலை, வெங்காயம், இப்போ இதில் எடுத்து வச்ச மசால் பொடியெல்லாம் போட்டுக்கலாம். பெப்பர் பவுட்ரு, காஷ்மீரி மிளகாத்தூள், தென் சீரகத்தூள், இது எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கலாம். உப்பு முதற்கொண்டு எல்லாம் போட்டுக்கோங்க. நல்லா ஒரு வணங்க வணங்கட்டும். இதுக்கப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை போட்டுருங்க. இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இதில் இப்போ நம்ம செஞ்சு வச்சா வீட் ஷெல் பாஸ்தாவை போட்டுக்கலாம். போட்டு அப்படியே நல்லா ஒரு கலர் கலர் விடுங்க. ரொம்ப போட்டு அழுத்தி கலராதீங்க. இது மேலே அப்படியே குத்த கொத்தமல்லி துவைக்கோங்க. பார்க்க பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ எல்லோரும் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.